ஒரு மருத்துவருக்கு நடந்த அந்த சம்பவம், அவர் வந்து கத்தியால குத்தப்பட்டாரு. ட்ரீட்மெண்ட்ல இருந்தாரு. அவரு மீண்டு வந்துட்டாரு. இப்ப அதே மாரியான சம்பவங்கள் தொடர்ந்து ஒரு வழக்கறிஞர வந்து நீதிமன்றத்திலேயே வெட்டுறாங்க. அப்புறம் வந்து ஒரு பள்ளி ஆசிரியர், அ ஒரு பெண்ணு, அவங்கள வந்து பள்ளிக்கூடத்திலேயே போய் கத்தியால குத்துறாங்க. எப்படி பார்க்குறீங்க இந்த சம்பவங்கள?
சரி, இந்த மாதிரி ரொம்ப நெகட்டிவான சம்பவங்கள் நடக்கும்போது, தற்கொலையோ கொலையோ அந்த மாதிரி முயற்சிகளை பப்ளிக்குக்கு நம்ம சொல்லும் பொழுது ஒரு முக்கியமான விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். இந்த மாதிரி பிஹேவியர் வந்து காப்பி கேட் பிஹேவியரை உருவாக்கும். சில மாணவியர் தற்கொலை பண்ணிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நான் உடனே சிலை வைக்கிறேன், உடனே அதை மீடியாவில் போட்டு போட்டு மக்களோட மனசை வயப்படுத்துறது, அது இமோஷ்னல் ஆகிறது, இதெல்லாம் செய்யும்பொழுது தொடர்ந்து மனநல பிரிவை சேர்ந்த நாங்கள் சொல்கிறது என்னென்னா, இந்த மாதிரி திரும்ப திரும்ப அந்த மீடியாவில் அதை வெளிச்சம் போட்டு காட்டாதீங்க, காப்பி கேட் பிஹேவியரை நீங்களே என்கரேஜ் பண்ணாதீங்க, நம்ம தொடர்ந்து சொல்கிறோம்.
ம்.
இந்த சந்தர்ப்பத்துலேயும் காப்பி கேட் பிஹேவியர் வரும்னு நம்ம போன இன்டர்வியூவில் நம்ம சொல்லியிருக்கோம். அதே மாதிரி இந்த ஒரு வாரத்துக்குள்ளே எத்தனை தடவை காப்பி கேட் பிஹேவியர் நம்ம பார்க்குறோம் பாருங்கள். இந்த மாதிரி விஷயங்கள் ரொம்ப வல்னரபிள் பீப்புளோட மனசில் எப்படி போய் பதிவுனா, அப்போ எனக்கு கூட பிரச்சனை இருக்குது, அப்போ எனக்கு கூட உரிமை இருக்குது, நான் போய் குத்தலாம் போல இருக்குது, பப்ளிக்கெல்லாம் அந்த சப்போர்ட் தானே பண்ணுறாங்க, அப்போ குத்துனா நானும் ஹீரோ ஆகிடுவேன்ற மாதிரி ஒரு மனப்பான்மையை கொஞ்சம் கோணலாக யோசிக்கிறவங்களுக்கு கொடுக்குது.
ம், ம்.
அப்போ பப்ளிக்குக்கு ஒரு பெரிய ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. ஒரு தவறு நடக்கும்பொழுது நீங்கள் சைட்ஸ் எடுக்காதீங்க, யார் செய்தா எதுக்கு செய்தா, எனக்கு கூட அந்த கோவம் இருக்குது, நான் கூட குத்திருப்பேன்றதெல்லாம் அங்கே சொல்லக்கூடாது. தவறுனா தவறு தான், அதுவும் உயிருக்கு ஆபத்து ஏற்படுத்தக்கூடிய தாக்குதல்ன்றதை எப்போவுமே சப்போர்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா நாளைக்கு நமக்கே நடக்கலாம், நம்ம வீட்டில் நடக்கலாம், நம்ம வீட்டு புள்ள போய் செய்யலாம், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களும் செய்யலாம். மறைமுகமாக கூட ஒன்று பற்றி எரியும் போது பத்தட்டும் பரவாயில்லன்னு சொல்கிறது மிகப்பெரிய தவறு. எதிர்காலத்தில் அதோட பின் விளைவுகள் ரொம்ப ரொம்ப அதிகமாக இருக்குன்றதுனால இப்போயாவது மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். தொடர்ந்து வந்து ஆமாம் குத்த வேண்டியதான், அது சரிதான் யாரையும் எப்பயும் நம்ம சொல்லக்கூடாது. இப்போ இத்தனை குத்து இந்த ஒரு வாரத்தில் நடந்துச்சு பாருங்கள். ஒரு குத்தை இவங்க ஆதரிச்சாங்க, மீதி குத்துக்கெல்லாம் என்ன சொல்லுவாங்க, அவங்கவுங்க வேலையை பார்க்க போயிடுவாங்க.
அ நீங்க அந்த டாக்டர பத்தி பேசின வீடியோல கூட நெறைய கமெண்ட்ஸ் வந்து, அ டாக்டர் பேசுற கருத்துலாம் எங்களுக்கு புடிக்கும். ஆனா இது வந்து எங்களுக்கு உடன்பாடு இல்லன்னு நெறைய கமெண்ட்ஸ்.
பொதுமக்கள் வந்து இந்த மாதிரி வயலன்ஸை செலிப்ரேட் பண்ணுறாங்க. அப்படி செலிப்ரேட் பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னா மேற்கொண்டு வயலன்ஸ் வருது.
ம்.
அப்போ அளவு மீறி அந்த வயலன்ஸ் ரொம்ப விகாரமாக போகும்போது எனக்கு ஒன்றும் தெரியாதுப்பா, எனக்கும் அதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு எஸ்கேப் ஆகி பொதுமக்கள் போயிடுறாங்க. பட் தொடர்ந்து நம்ம இதை பற்றியே பேசிகிட்டு இருக்கோம்ல, இது I am responsible for my words, I am accountable for my words.
ம்.
அப்போ எல்லா சமயத்திலும் முக்காலமும் யோசிச்சு தான் பேச வேண்டியது இருக்குது.
ம்.
இந்த ஒரு காலத்துக்கு மட்டும் சென்சிட்டிவாக இருக்குது, இந்த டாபிக் சூப்பராக இருக்குது, இதை பற்றி நல்லா சப்போர்ட்டிவாக பேசலாம்னா நம்ம பேச முடியாது.
ம்.
இதுக்கப்புறம் என்ன ஆகும், இதோட கான்சிக்வன்ஸ் என்னன்னு யோசிச்சு பேசுறதுக்கு தானே நீங்கள் என்ன கூப்பிடுறீங்க இந்த இன்டர்வியூக்கு.
ம். ம்.
அப்போ அதுதான் என்னோட வேலைன்னா, என் வேலையை நீங்கள் திட்டினாலும் நான் கரெக்டாக தான் செய்யணும். ஆனால் அறிவுன்றது முக்காலமும் யோசிக்கணும், எல்லா சந்தர்ப்பத்துலேயும் பொருந்துகிற மாதிரி விஷயங்களை தான் நம்ம சூஸ் பண்ணணுமே தவிர, இப்போ நான் இமோஷ்னல் ஆகிட்டேன், இப்போ இது ரொம்ப சென்சேஷனலாக இருக்குது, இப்போ இதை பற்றி ஒரு கமெண்ட் சொல்லிட்டு அப்புறமா போயிடலான்னா பொதுமக்களுக்கு அந்த லிபர்ட்டி இருக்குது. இப்போ கருத்து சொல்லிட்டு நாளைக்கு அவங்க மனசை மாற்றிக்கலாம்.
ம், ம்.
நான் சயின்ஸுக்கு அப்படி லிபர்ட்டி இல்லைல்ல, எது உண்மையோ அதை மட்டும் தான் நம்ம சொல்ல முடியும். அப்போ உண்மை என்னன்னா, இந்த மாதிரி உணர்ச்சிகளை தூண்டக்கூடிய விஷயங்கள் பிறர் உணர்ச்சிகளையும் தூண்டும்.
ம்.
அது அளவு மீறி போச்சுன்னா, அது வயலன்ஸில் போய் முடிஞ்சதுன்னா இந்த நாட்டுக்கு, இந்த மக்களுக்கு, பொதுமக்களுக்கு பாதுகாப்பு இல்லாமல் போயிடும். அனார்கி வந்துடும். அரசு இருந்தால் கூட அரசு செயல் இல்லாமல் போயிடும். அவங்கவுங்க கத்தி எடுத்துகிட்டு போக போயிட்டாங்கன்னா யார் வீட்லேயும் யாருமே நிம்மதியாக இருக்க முடியாது.
இல்ல, ஆனா அந்த சம்பவங்கள்லயே எல்லாம் வெவ்வேறு சம்பவங்கள்ல ஒண்ணு வந்து ஒன் ஒன் சைடு லவ்னு சொல்றாங்க.
காரணங்கள் வேறையா இருந்தாலும் குத்தலாம் அப்படின்ற கான்செப்டை நம்ம பதிச்சு வச்சிட்டோம்ல.
ம்.
குத்தக்கூடாது, அது தவறு, அந்த வீட்டில் இருக்கவங்க கஷ்டப்படுவாங்க, அந்த இறந்து போனவங்க இல்லை குத்தப்பட்டவங்க கஷ்டப்படுவாங்க, இது தேவையில்லாமல் பொதுமக்களுக்கு இருக்கிற சுமை, இது நடக்கக்கூடாது. சாமதான பேத தண்டம், முதல்ல சமாதானமாக தான் போகணும். வேறு வழியே இல்லைன்னா அப்புறம் அந்த தண்டத்துக்கு போகலாம். இப்போதைக்கு சமாதானமாக தான் போகணும். இதுதானே நம்ம குழந்தைங்களுக்கு நம்ம சொல்லித்தரோம். எல்லாரும் அம்மாக்கள்லாம் எல்லா வீட்லேயும் குழந்தைக்கு கத்தி கொடுத்து ஏதாவதுனா குத்திட்டு வான்னு சொல்லுவாங்களா? இல்லை இல்லை, எப்படி இருந்தாலும் பேசி தான் தீர்க்கணும் தானே சொல்கிறோம். அப்போ நம்ம வீட்டில் ஒரு குழந்தைக்கு வேறு மாதிரி சொல்லி கொடுத்துட்டு இன்னொரு வீட்டில் இருக்கிற குழந்தைக்கு வேறு மாதிரி சொல்லித்தர முடியுமா? எல்லா வீட்டு குழந்தைங்களுக்கும் சமமாக ஒரே விஷயம் தான் சொல்கிறோம். முதல்ல பேசி தான் தீர்க்கணும்.
ம்.
கத்தி எடுக்கிறது ஆபத்தானது, எடுக்கவே கூடாது. அது அர சட்டத்துக்கு உட்பட்டு, நம்ம ஆர்மியில் இருக்கிறோம், நேவியில் இருக்கிறோம், அந்த கோட் ஆஃப் கான்டாக்ட் உட்பட்டு அதை எடுக்கலாமே தவிர என் சுயத்துக்காக நான் ஜகத்தினை எரிச்சிருவேன், எல்லாரையும் குத்திடுவேன்னு சொல்கிறது ஆபத்தான போக்கு. இப்போ பொதுமக்கள் அதை கற்றுட்டு இருந்திருப்பாங்க. போன வாரம் கொதிச்சவங்களாம் இந்த வாரம் ஐயோ பிரச்சனை வந்துருச்சே, நம்ம தான் தெரியாமல் ஒரு பெரிய பூதத்தை கிளப்பி விட்டுட்டோமோன்ற அந்த பின் யோசனை இப்போ உங்களுக்கு வந்திருக்கும்.
ம்.
இனிமேல் இந்த காப்பி கேட் பிஹேவியரை நம்ம என்கரேஜ் பண்ணக்கூடாது. தற்கொலையோ கொலையோ கொலை முயற்சியோ அதை ஹீரோயிசமாக ஆக்கிறது, சென்சேஷனலைஸ் பண்ணுறது மிக மிக தவறான ஆரோக்கியமற்ற போக்கு. பொதுமக்கள் இதை தயவு செய்து தவிர்க்கணும்.
இப்ப அந்த ஆசிரியைய வந்து குத்துனவர் இருக்கார் இல்லையா? அவர் வந்து ஒருதலை அ பட்சமா காதலிச்சார் அப்படின்றது பேசப்படுது. ஒரு ஆசிரியரா இருக்கிறாங்க. அந்த மாணவர்களுக்கு என்ன மாதிரியான பாதிப்பு இருக்கும்? இப்ப அமைச்சர் பேசும்போது கூட அதான் சொன்னாரு. அந்த மாணவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க சொல்லியிருக்கோம் முதல்ல அப்படின்னு சொன்னாரு. இப்ப அந்த பள்ளிக்கூடத்திலேயே போலாம் அப்படின்ற ஒரு விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இது ரொம்ப ஆபத்தான போக்கு. இது முழு பழி பொதுமக்கள் மேலே தான் இருக்குது. போன வாரம் பொதுமக்கள் ஒரு கொலை முயற்சியை பாராட்டி மெச்சி அப்படியே புத அப்படியே வியந்து ஓதி அப்படிலாம் பண்ணி இந்த வாரம் இன்னொரு ஆசிரியரோட கொலைக்கு இவங்க தான் மறைமுகமாக காரணம். இப்போ பொதுமக்கள் அதை பொறுப்பு எடுத்துக்க மாட்டாங்க. எங்களுக்கு என்ன தெரியும் அப்படின்ட்டு போயிடுவாங்க. இனிமேல் தெரிஞ்சுக்கோங்க. எப்போ
டாக்டராவது காயத்தோட தப்பிச்சிட்டாரு. அந்த ஆசிரியை இறந்துட்டாங்க.
பரிதாபமாக இருந்திருக்காங்க. ஸ்கூலுக்கு பாடம் எடுக்க வந்த வாத்தியார் செத்து போயிருக்கிறாங்க பாருங்க.
ம்.
நிராயுத பாணியாக இருக்கிற ஒரு பெண் செத்து போயிருக்கிறாங்க. இந்த பொதுமக்கள் இப்போ பொறுப்பு எடுத்துக்கணும் இல்லையா? எடுத்துக்க மாட்டாங்க. இதுலேயும் எஸ்கேப் ஆயிடுவாங்க. சென்டிமெண்டலாக பேசி என்ன இமோஷனல் ஆகிறது மட்டும்தான் அவங்க வேலைன்னு அவங்க நினச்சிட்டு இருக்காங்க. பட் இப்போ கம்மிங் டு the point, இப்போ இந்த சில்ட்ரன் வந்து ட்ராமடைஸ் ஆகிருப்பாங்க. இப்போ இந்த உலகம் வந்து ஆபத்தானதா, பள்ளிக்கூடத்தில் கூட இப்போ இப்போ வெளிநாட்டெல்லாம் பள்ளிக்கூடத்தில் ஷூட்டிங் பண்ணுற மாதிரி நம்ம ஊரில் க பள்ளிக்கூடத்தில் ஸ்டாம்பிங் நடக்குது. அந்த அளவுக்கு நம்ம கோட்டை விட்டுருக்கோன்றது ரொம்ப ஆபத்தான ஒரு போக்கு. இந்த வாரமே அதை ஸ்ட்ரீம்லைன் பண்ணி இந்த வாரமே இது தப்பு, குத்துறதெல்லாம் பாராட்டக்கூடாது, நம்ம கொஞ்சம் கம்முன்னு இருந்தால் அதுவே செட்டில் டவுன் ஆகிடும்ன்றது பொதுமக்கள் கற்றுக்கிறது அவசியம், முக்கியமான விஷயம். ரெண்டாவது விஷயம், ஒரு ஆண் மகன் வந்து ஒரு காதல் நிராகரிக்கப்படும் போது, நான் ஆசைப்பட்டா கிடைக்கலையா பரவாயில்ல, எனக்கு என்ன ஆயிரம் பேர் கிடைப்பாங்க, நான் என்ன என்ன குறைஞ்சி போயிடுச்சு எனக்கு, நான் தாண்டா அஜித்துன்னு ஒரு பையன் நினச்சா அதுதான் ஆரோக்கியமான மனப்பான்மை. நீ எப்படி என்னை வேண்டான்னு சொல்லலாம், என்னை வேண்டான்னு சொல்லிட்டு நீ வாழவே கூடாதுன்னு ஒரு ஆண் நினைப்பதோ ஒரு பெண் நினைப்பதோ அவங்களுக்கு இருக்கிற இயலாமை, அவங்க இயலாமை அவங்க தான் சரி பண்ணிக்கணுமே தவிர இன்னொருத்தரை போய் காயப்படுத்துறதோ இல்லை கொல்றதோ ஏற்றுக்கவே முடியாது. இதை பற்றி ஆக்சுவலி நம்ம நிறைய பேசணும். இந்த ஒருதலை காதல்ன்றது ஆண்களுக்கு ஏன் வருது, ஏன் போய் திரும்ப திரும்ப பெண்களை போய் டார்ச்சர் பண்ணுறாங்க, லவ் டார்ச்சர் ஏன் பெண்களும் லவ் டார்ச்சர் கொடுக்குறாங்க, இவங்களே கற்பனை பண்ணிட்டு இவங்களே காதல் நினச்சிக்கிட்டு இந்த மாதிரி லவ் டார்ச்சர் கொடுக்குறதெல்லாம் இருக்குது. இது சில சமயத்தில் மனநோயின் அறிகுறியாக கூட இருக்கலாம்ன்றதுனால நம்ம எச்சரிக்கையாக தான் கையாளணும்.
சேதுன்னு ஒரு படம் வந்துச்சு. அந்த படம் ரொம்ப வெற்றி அடைஞ்ச ஒரு படம். அதில் வந்து காதலி ஒத்துக்கலைன்னொன்னா அவங்கள கடத்தி கொண்டு போய் தலையில் ஒரு கல்லெல்லாம் தூக்கி போடுற மாதிரி பண்ணி, நான் தான் உனக்கு நல்ல மாப்பிள்ளை புரிஞ்சிக்க, நீ வேற எங்கே வேற யாரு கூடயாவது போனே நல்லா இருக்க மாட்டே, உன்னை நல்லா வச்சுக்க மாட்டாங்கன்ற அக்கறையில் ஒரு ஹீரோ பேசுவார்.
இல்லை, அதெல்லாம் வந்து ரொம்ப அபத்தமானது. பெண்களுக்கு இயற்கை கொடுக்குற மிகப்பெரிய பணி என்னென்னா, அந்த ஆண் கூட்டத்திலேயே சிறந்த ஆண்கள் யாருன்னு இந்த பெண் அவள் அறிவை பயன்படுத்தி தேர்வு செய்து சுயம்பரம் செய்து இந்த ஆண் தான் ஃபிட்டஸ்ட்டு, இந்த சீசனுக்கு நான் சூஸ் பண்ணுறேன், சூஸ் பண்ணுறதுக்கான உரிமை இயற்கை பெண்ணுக்கு கொடுத்த மிகப்பெரிய வலிமை. அதை அவளை பிரெயின் வாஷ் பண்ணி அவளை தேவையில்லாமல் கல்ச்சுரலி அடிமையாக்கி அவளை மொக்கையாக்கி அவளுக்கு அந்த உரிமையை கொடுக்காமல் இருக்கிற கலாச்சாரங்கள் ஜெயிப்பதில்லை. இந்தியா வந்து தொடர்ந்து சீதை வந்து ராமனை சூஸ் பண்ணாங்கல்ல, திரௌபதி வந்து அர்ஜுனனை சூஸ் பண்ணாங்கல்ல, அதற்கப்புறம் பெண்கள் சூஸே பண்ணல பாருங்க. குங்கட் போட்டுட்டு முக்காடு போட்டுட்டு தலையை நிமிர்ந்து பார்க்காம இருந்துட்டு அது அதை பற்றி லாபத்தா லேடிஸ்னு ஒரு படம் கூட வந்தது. ஹஸ்பண்ட் எங்கே யார் ஹஸ்பண்ட்னு தெரியாமல் யார் கூட போன பெண்கள் கதையெல்லாம் கூட வந்தது பாருங்கள் சினிமாவில். அது மாதிரி பெண்களை அடக்கி வைத்த கலாச்சாரம் இந்தியானா, இந்தியா ஜெயிச்சுதா? பெண்கள் அடங்கி இருந்த காலத்தில் இந்தியா ஜெயிச்சுதா? ஜெயிக்கவே இல்லை. அதே சமகாலத்தில் பிரிட்டனில் ஒரு குவீன் ஆட்சி செய்திருக்கிறாங்க, ஸ்பெயினில் குவீன் ஆட்சி செய்திருக்கிறாங்க, மற்ற ஊர்லலாம் ராணியர் ஆட்சி செய்திருக்கிறாங்க. இந்தியாவில் ஏன் எல்லா ராணியும் தோற்று போனாங்கன்னா இங்கே பெண்களை அடக்கி வச்சுருக்காங்க. எங்கெல்லாம் பெண்கள் அடக்கப்படுகிறார்களோ, எங்கே பெண் தோக்குறாலோ அங்கே ஆண்களும் தான் தோப்பாங்க. தோத்தாங்கோழி பெண்களுக்கு பிறக்கிற குழந்தைகள் மட்டும் என்ன வீரன்களாக இருப்பாங்களா? அவங்களும் டபுள் தோத்தாங்கோழியாக தானே இருப்பாங்க. அப்போ பெண்களை நீங்கள் வீரமாக வச்சுருந்தீங்கன்னா வீரமான குழந்தைகள் பிறப்பாங்க, வீரமான வீரர்கள் வருவாங்க, இன்னும் ஜெய் வெற்றி நமக்கு கிடைக்கும்.
இல்லை, ஒரு பெண்ணுக்கு பேசி புரிய வைக்கக்கூடாதா?
காதல் அந்த பெண்ணுக்கு பிடிக்கலன்னா அந்த பெண் வந்து இல்லைங்க வேணாங்க விட்டுருங்க, I'm not இன்ட்ரெஸ்டட்னு சொல்கிறது அந்த பெண்ணுக்கு உரிமை இருக்குது. இன் I am not interested கூட சொல்லக்கூடாது. நான் நான் வந்து ப்ரப்போஸ் பண்ணால் உடனே நீ அக்செப்ட் பண்ணிக்கணும்னு சொல்கிறது என்ன விதமான என்டைட்டில்மெண்ட்டு? இது யார் அந்த ஆணுக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? நீங்கள் கடவுளாகவே இருந்தாலும் வேணான்னு சொல்கிறதுக்கு பெண்ணுக்கு உரிமை இருக்குதானே?
நீ வேணாம்னு சொல்லிட்டா உன்னை எரிச்சிருவேன்னு சொல்கிறது என்ன விதமான ஆண்மை அது? அது கோழைத்தனம் இல்லை. என்னால் என்னோட மன வலியை என்னால் சமாளிக்க முடியாது, எனக்கு மனசு வலிக்குது, அதனால் வேணான்னு சொல்லாதன்னா அப்போ அது வீரமான செயலா? இந்த மன வலியை கூட வலிமையோடு நான் எதிர்கொள்வேன், நான் டீல் பண்ணிக்கிறேன் என் பெயினை, நீ இதுக்கு பொறுப்பு இல்லைன்னு சொல்கிறது தானே நிஜமான வீரம். எனக்கு வலிக்குது அதனால் நீ சாவுன்னு சொல்கிறது என்ன வீரம்? அப்போ ஆண்களை நம்ம இன்னும் சரியாக வழி நடத்தலை, அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய ஸ்கில் செட்டே நம்ம கொடுக்கல, ஆண் குழந்தைகளை நம்ம நெக்லெக்ட் பண்ணுறோம். தன்னோட பிரச்சனை எப்படி தீர்த்துக்கிறதுன்னு ஆண்களுக்கு தெரியல. ஆண்களை இப்படி புறக்கணிக்கிறது தான் நம்ம கலாச்சாரத்தில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய குறைபாடு. அதை கண்டிப்பாக நம்ம நிவர்த்தி செய்யணும்.